மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஃப்ரைபுர்க்கில் இருக்கிற டுடிங்கன் என்ற ஒரு இடத்துல தான் வந்திருக்கிறோம். அந்த இடத்துல என்ன பார்க்க போகிறோம், என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கிறது வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து பழைய காலத்தில், அந்த காலத்தில் 1800களில் சீஸ் செய்த ஒரு இடம். இது சுவிட்சர்லாந்தோட தேசிய உணவு வந்து சீஸும் பானும். அப்படியான சீஸும் பானும் செய்கிற ஒரே இடத்துல இருக்குது. பான் செய்யறதுக்கு பேக்கரியும் சீஸ் செய்யறதுக்குரிய ஸ்டோரும் தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அவங்க பாவிச்ச சில பொருட்களை பாரம்பரியமாக பாதுகாத்து கொண்டு வராங்க. இந்த இடத்துல வந்து இது வந்து 18ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. அதே மாதிரி அந்த காலத்துல பாவிக்கப்பட்ட அவங்க இறைச்சிகள், எலும்புகளை வெட்டுறதுக்கு பயன்படுத்தின கோடாலி, அந்த கட்டைகள், இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி கட்டைகள், உள்ள பார்க்கும்போது சீஸுகள் ஸ்டோர் பண்ணி வைக்கப்படுற அலுமாரிகள் எல்லாம் உள்ளே இருக்குது. வாங்க பார்ப்போம். முழுமையாக மரங்களால செய்யப்பட்ட ஒரு இடம்தான் இது. இந்த இருக்கிற இதுல தான் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்களாம். சீஸுகள் எல்லாம் செய்து வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி இதுக்கு மேலேயும் ஒரு தளம் ஒன்று இருக்குது. அந்த தளத்துக்கு இப்போ நாங்க போக முடியாது, அது மூடப்பட்டிருக்கேன்டா பாதுகாப்பு காரணத்தால. இப்படித்தான் இருக்கும். இந்த பெரிய பெரிய கட்டைகளால பெரிய இது மாதிரி செய்து இதுகள்ல தான் அவங்க செய்யறவங்களாம். பார்த்து கொண்டிருக்கிறது அந்த காலத்து ஒரு பேக்கரி ஒன்றுதான். இந்த பார்த்து கொண்டிருக்கிறது தான் நாங்கள் பான் பேக் பண்ற இடம். இவங்களோட பாரம்பரிய உணவு சீஸும் பானும்ன்றதால ஒரு இடத்திலே இவங்க பேக்கரியும் வச்சு சீஸும் வச்சிருக்கிறாங்க 1800கள்ல இருந்து.
நாங்க பின்னாடி பார்த்து கொண்டிருக்கிறது தான் அவங்களோட மாட்டு பண்ணை. அந்த பண்ணையிலிருந்து பால் எடுத்து தான் அவங்க சீஸ் செய்வாங்க. அதே மாதிரி இந்த பகுதியில பான் செய்வாங்க. 18ஆம் நூற்றாண்டுகள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இதே தான் அவங்களோட பிரதான தொழிலை அவங்க செய்து வராங்க. இது சீஸ், இது பான். இந்த இடத்துல இந்த பானும் சீஸும் தயாரிக்கிறவங்களால நிரூபிக்கப்பட்டதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை வந்து 1863 தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் இதை பாதுகாத்து கொண்டு வராங்க. இதை அவங்க தான் பார்க்கறது, பராமரிக்கிறது எல்லாமே. அவங்கள் நம்பிக்கையாய் கும்பிடுற ஒரு கடவுள் அவர். இந்த சீஸ் பான் ரெண்டையும் தயாரிக்கிற பண்ணை முதலாளி வீடுதான் இது. இதுவும் கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்ட ஒரு வீடுதான். 18ஆம் நூற்றாண்டுகள்ல அப்படி ஒரு இடத்துல மரத்தால செய்யப்பட்ட ஒரு இடத்துல இருந்தவங்க இப்ப இந்த 2024ஆம் ஆண்டுல இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்கள் பால் வாங்கலாம், அதே மாதிரி சீஸ் வாங்கலாம், பான் வாங்கலாம். இன்றைக்கு வரைக்கும் அவங்களோட தொழிலை செய்து கொண்டே வராங்க. நாங்கள் இங்க பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு வெண்டிங் மிஷின் தான், தானியங்கி. இதுல வந்து அவங்க ஒரு சீஸ் ஒன்று சாப்பிட்றதுக்குரிய என்னென்ன தேவையோ எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்களோட வீட்டுல செய்யப்பட்ட பான், அதோட சேர்த்து உருளைக்கிழங்கு, சீஸ் வகைகள். சுவிட்சர்லாந்துல குரியா சீஸ் என்று சொன்னால் நல்ல ஃபேமஸ் ஆனது, சாக்லேட்டல் மாதிரி தான். அந்த குரியா சீஸ் தான் இதுக்குள்ள இருக்கிறது. தூவி சாப்பிட்ற சீஸ்ல இருந்து கட்டியா சாப்பிட்ற சீஸ்ல இருந்து முட்டை, அதே நேரம் அந்த சின்ன சின்ன போத்தல்ல அடைச்சி சின்ன கோன் அப்படி நிறைய சாமான்கள் இதுக்குள்ள இருக்குது.
இதோட எங்கட காணொளியை முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் நல்ல ஒரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.